Actress Nazriya share பண்ணியிருக்க ஒரு போஸ்ட் ஒட்டுமொத்த ரசிகர்களையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். கடந்த சில நாட்களாகவே நஸ்ரியா பற்றி எந்த ஒரு அப்டேட்டும் வராமல் தான் இருந்துச்சு. சோஷியல் மீடியாவில் எப்பவும் ஆக்டிவாக இருக்க நஸ்ரியா கொஞ்ச நாளாகவே சோஷியல் மீடியா பக்கம் வராமல் சைலண்டாக தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறையா மூவி ஆஃப்னு வந்தும் கூட அவங்க எதுக்கும் ரெஸ்பான்ஸ் பண்ணாமல் தான் இருந்தாங்க அப்படின்னு நஸ்ரியா பற்றி சோஷியல் மீடியாவில் பேசும் பொருளாக மாறிட்டு வந்துச்சு. அண்ட் நஸ்ரியா மலையாள சினிமாவில் டாப் ஹீரோயினாக இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தில் வெளியான நேரம் படம் மூலியமாக தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமாக இருந்தாங்க. தொடர்ந்து ராஜா ராணி, நையாண்டி, வாயமுடி பேசவும், திருமணம் எனும் நிக்கா, பெங்களூர் டேஸ் உள்ளிட்ட பல படங்களை நடித்து பாப்புலராக இருந்தாங்க. மேலும் ரெண்டாயிரத்தி பதினாலில் ஃபகத் ஃபாசிலை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறமா கொஞ்ச நாள் எந்த ஒரு படங்களையும் நடிக்காமல் இருந்த நஸ்ரியா தெலுங்குல நானி கூட அடடே சுந்தரா அப்படின்ற படத்தில் நடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறமா பழைய படை படங்களை நடிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. ரீசெண்டாக கூட அவங்க நடிப்பில் சுஷ்மதர்ஷினி அப்படின்ற படம் வெளியாயிருந்துச்சு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த படம் அவங்களுக்கு பெரிய கம்பேக்காக அமைஞ்சிருந்ததுனால நிறையா பட வாய்ப்புகள் வந்தும் நஸ்ரியா யாருனாலையும் கான்டாக்ட் பண்ண முடியாமல் போயிடுச்சு. ஸோ நஸ்ரியாவுக்கு விவாகரத்து ஆயிருச்சா, அவங்களுக்கு என்ன தான் ஆச்சு அப்படின்ற மாதிரி ஃபேன்ஸ் மத்தியில் பேசும் பொருளாக மாறிட்டு வந்துச்சு. ஏன்னா பொதுவாகவே யாராவது விவாகரத்து ஆனாலோ இல்லை அவங்க லைஃப்பில் இருந்து அவங்கள பிரேக்கப் பண்ணிக்க போகிறாங்கனாலோ முன்னாடியே சோஷியல் மீடியாவில் ஆக்டிவாக இருக்காங்க திடீர்னு சைலண்ட் ஆகிடுவாங்க. அதுக்கப்புறமா ஹஸ்பண்ட் கூட எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸை டிலீட் பண்ணுவாங்க. அப்புறம் அன்ஃபாலோ பண்ணுறது, அப்புறம் அஃபிஷியலாக நாங்கள் விவாகரத்து பெற்று பிரிஞ்சிட்டோம் அப்படின்ற மாதிரியான அப்டேட்ஸை கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நஸ்ரியா எதுவும் முடிவில் இருப்பாங்களா அப்படின்றது ஃபேன்ஸ் மத்தியில் குழப்பமாக இருந்துச்சு. இந்த குழப்பத்துக்கு எல்லாம் பதிலளிக்கிற மாதிரி நஸ்ரியா ஒரு போஸ்ட் ஒன்று ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதில் அவங்க, உங்கள் எல்லாருக்கும் வணக்கம், நீங்கள் எல்லாம் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். கொஞ்ச நாளாகவே எனக்கு உடம்பு சரியில்லாமல் போச்சு. அது மட்டும் இல்லாமல் தனிப்பட்ட பிரச்சனைகளால் போராட்டிகிட்டு இருந்தேன். அதனால தான் என்னை எந்த விதத்துலையும் யாராலையும் என்னை கான்டாக்ட் பண்ண முடியல. அது மட்டும் இல்லாமல் என்னோட முப்பதாவது பிறந்த நாள் புத்தாண்டு மட்டும் இல்லாமல் சூஷ்மதர்ஷினி படத்தோட வெற்றி, அதோடு தொடர்ந்து முக்கியமான தருணங்களை கொண்டாடத்தை தவறு விட்டுட்டேன். இன்னும் என்னோட உடல் முழுசாக சரியாகலை, இன்னும் கொஞ்ச நாள் டைம் எடுக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். என்னோட உடம்பு ஃபுல்லாக சரியானதுக்கப்புறமா நான் என்னோட கெரியரில் ஜாயின் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரியும், அது மட்டும் இல்லாமல் உங்களோட புரிதலுக்கு ரொம்பவே நன்றி, சீக்கிரமாக நான் உங்கள் கூட ஜாயின் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கும் ஃபகத் பாசிலுக்கும் டிவோர்ஸ் ஆக போகுது அப்படின்ற மாதிரியெல்லாம் பேசிட்டு வந்தாங்க. அண்ட் இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக ஃபகத் பாசிலும் நஸ்ரியாவும் ஓணம் செலிப்ரேஷன் பண்ண வீடியோவை தனது சோஷியல் மீடியா பக்கம் ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் நஸ்ரியாவுக்கும் ஃபகத் பாசிலுக்கும் டிவோர்ஸ் ஆக போகுது அப்படின்னு சொன்னது எல்லாம் வதந்தி அப்படின்றது தெளிவாக தெரியுது. மேலும் இந்த வீடியோ சோஷியல் மீடியாவில் பயங்கர வைரல் ஆகிட்டு வருது. மேலும் இந்த மாதிரியான அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.